தேசிய ஜனநாயக கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜகவை காலூன்ற வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதிமுகவை நிர்பந்தப்படுத்தி அமைக்கப்பட்டுள்ள கூட்டணி கட்சியினரின் முதல் அரங்கேற்றம் மதுராகந்த மதுராந்தகத்தில் நேற்று நடைபெற்றதாக தெரிவித்துள்ளார். இக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் நரேந்திர மோடி, திமுக காங்கிரஸ் கூட்டணியை விமர்சிப்பதிலேயே தனது உரையின் பெரும் பகுதியை செலவழித்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்தியாவிலேயே பாஜகவை கடுமையாக எதிர்க்கிற ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருப்பதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவை எதிர்ப்பதற்கு காரணம் ஒன்றிய அரசின் பாரபட்ச போக்குதான் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் எத்தனை முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலும் ஒன்றிய பாஜக அரசின் தமிழ்நாடு விரோத போக்கிற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் உரிய பாடத்தை புகட்டுவார்கள் என தெரிவித்துள்ளார். இதேபோல் அவர் வெளியிட்டுள்ள மற்றொரு அறிக்கையில், வருகிற குடியரசு தினத்தை முன்னிட்டு அனைத்து ஊராட்சிகளிலும் நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் பங்கேற்று மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதிச் சட்டத்தை சிதைக்கும் நோக்கத்தில் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதையும் ஒன்றிய அரசின் நிதி பங்களிப்பை குறைத்ததற்கு எதிராக தங்களது கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதோடு மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதிச் சட்டம் மீண்டும் பழைய நிலையிலேயே தொடர வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.